இதில் நிற்கிறான்னா இறைவனுடைய அருளுக்கிறவன் தான் நிற்பான், மற்றவன் நிற்க மாட்டாமா.
தாமரையில தண்ணீர் மாதிரி அவ்வளோதான்.
ஆமாம், ரொம்ப கடினமான பயணம் இது.
யாரோட ஒட்டாம தனியாம தான் இருப்பாங்க. ஆமாம்,
ஏன்னா கூட்டம் கூடி சாமி கும்பிட்டே பழகப்பட்டுட்டான். இவனை போய் தனித்து உட்கார்ந்துடுறான்னா எப்படி உட்காருவான்?
உட்காருவாங்க.
அப்படியே இன்னமும் சுடுகாட்டில் உட்காந்துங்கிற மாதிரி தெரியுது இவனுக்கு. ஆனால் இவன் கண் எதிராக பத்து பேர் போகணும், பத்து பேர் வரணும், அப்படி சாமி கும்பிடணும். கடவுள்ன்றது ஆரவாரத்தில் இல்லை, கடவுள்ன்றது அமைதியில் இருக்குது. இதை ரொம்ப அழகாக சொல்லுவார் அழுகணி சித்தர். கடவுளை எப்படிடா கும்பிடணும்? ஒரு கும்பலாக கூடி பூஜை பண்ண வருமா? வராதுடா கடவுள். அது உன் மனசுக்கு செய்கிற விஷயம்டா, அது கடவுளுக்கு செய்கிற விஷயமா? அப்போ கடவுளை எப்படிப்பா கும்பிடணும்? தனித்து இருக்கணும், மூச்சு அடக்கிட்டு இருக்கணும், யாரும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நேரத்தில் கடவுளை தேடணும்.